ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நேரத்தை பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை பரிமாற்றம் செய்துக்கக்கூடிய நேரம் தானுங்க சம சப்தம பார்வைன்னு சொல்லுவாங்க. சம சப்தம பார்வை அப்படின்னா கெட்டவன் கெட்டினால் கிட்டிடம் மீண்டும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்தில் சுபகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நாலே நாலு கிரகங்கள் தான். பாவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரகங்கள். அதில் சனி பகவானும் பாவகிரகம் தானுங்க, அதே மாதிரி செவ்வாவும் பாவகிரகம் தானுங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை பரிமாற்றம்ன்றது சம சப்தம பார்வை. இந்த நேரமானது இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னா, இந்த செவ்வாய் ரிஷப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ரிஷப ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி திருமணஸ்தானாதிபதி செவ்வாதானுங்க. அதுபோக ஐன சுகஸ்தானாதிபதியும் செவ்வாதானுங்க. திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளை முழுமையாக சரிப்படுத்துறதுக்கு உண்டான பிரமாதமான நேரம் இந்த நேரம். எவ்வளோ நாள் வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரை. சனி பகவான் அப்படின்றவர் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தானுங்க சனி பகவான். ரிஷப ராசியாதிபதி சுக்கிரன் கொடுக்காத யோகத்தை சனி பகவான் தான் தருவார். அப்போது சனி பகவான் ரிஷபராசிக்கு பதினோராவது பாவகத்தில் இருக்கிறார். பதினோராவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாவது பார்வையா ரிஷபராசியை பார்க்கக்கூடிய பிரமாதமான நேரம். அப்போ சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கக்கூடிய தருணம் சம சப்தம பார்வை செய்துக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்தும். சந்தர்ப்பம் இல்லாமல் ஒருத்தரால் சாதிக்க முடியாதுங்க. எத்தனையோ பேர் எல்லா திறமையும் இருந்து வெளிக்காட்டுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கிற இடம் தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ இந்த நேரம் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி நூறு சதவீதம் வந்து சேரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் இருந்தாலும் ஏதாவது ஒரு நேரம்தான் இந்த பிரபஞ்சம் நமக்கான நேரமாக உருவாக்கி கொடுக்கும். அந்த நேரத்தை சரியான முறையில் தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நாம் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். ஒரு மைதானத்தில் பத்து பிள்ளைங்க ஓட்டப்பந்தயத்தில் ஓடனாலும் பத்து பிள்ளையில் ஒரு பிள்ளை தான் முன்னுக்கு வருது. மீதி ஒன்பது பிள்ளையும் முயற்சி பண்ணலையானா, முயற்சி மட்டுமே இருந்தால் போதாதுங்க.
முயற்சியோட நேரமும் சாதகமாக இருந்தாதான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும். பட்டம் பார்த்து பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க பாருங்க. மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் வளரக்கூடிய பயிருக்கு மட்டும் அந்த வார்த்தை கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு செயல் செய்கிறோம்னா அந்த செயல் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த செயல் செய்கிறதுக்கான நேரம் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். எத்தனை பேர் நம்ம பார்க்குறோம்? ஒருத்தன் வீடு கட்டிட்டா நாம் எப்போ வீடு கட்டுறது? ஒருத்தர் வண்டி வாங்கிட்டா நாம் எப்போ வாங்குறது? நம்ம ஜாதகத்தில் எப்போ வாங்குறதுக்கான யோகம் இருக்குன்னு நினைக்கிறது இல்லை, நாம் எப்போ வாங்குறது? அப்போ அது எதிர்பார்ப்பு. உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகும். ஆனால் அதுக்கான நேரம் என்னன்றது உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கோங்கன்ற. ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய கடல். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பலன், தினப்பலனிலிருந்து வார பலனிலிருந்து மாச பலத்தின் பலன் பலனிலிருந்து வருஷ பலன் வரைக்கும் சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் மட்டும் என்ன சொல்லாமலையா இருக்க, மாத பலன் சொல்கிறேனே. அது போக மூஞ்சி பார்த்து சொல்கிறது, பேர் வச்சு சொல்கிறது, பிரசன்னம் சொல்கிறது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஜோதிடம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஜோதிடத்தில் முக்கியமான கிரகங்களே மூணு கிரகங்கள் தான். சனி பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான். மற்ற கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் இல்லையா சார் அப்படின்னு சொல்லாதீங்க. ஆனாலும் மிக முக்கியமான கிரகங்கள் இந்த மூன்று கிரகங்கள் தான். அதனால் மூன்று கிரகங்களுக்கு மூன்று மூன்று பார்வை இருக்கும். குரு பகவானுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது, சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து, செவ்வாவுக்கு நாலு ஏழு எட்டு. வேறு எந்த கிரகத்துக்கும் மூணு பார்வை கிடையாது. அப்போ இந்த மூணு கிரகங்களும் இந்த தருணத்தில் சமசப்தம பார்வை செய்யக்கூடிய தருணத்தில் கம்யூனிகேஷன் இருக்கு. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்தில் இருக்கிறார். தனஸ்தானத்தில் தான் சனி பகவான். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவை பார்க்கிறார். திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். ஏன்னா சனி பகவான் இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு தொழில்ஸ்தான அதிபதியும் அவர் தான். அப்போது உங்களுடைய வேலை வாய்ப்பில் ஏற்றத்தை கொடுக்க போகுது, ஏன் மாற்றத்தை கொடுக்க போகுது. ஒரு சிலர் இருக்கிறாங்க, கமிட்மெண்ட்டுக்காக இந்த தொழில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் சார், வேறு வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வேலை நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் சார், ஏன் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதம் இல்லாமல் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் சார் சொல்கிறவங்க இருக்குதானே செய்கிறீங்க. இந்த நேரம் உங்களுக்கு உண்டான நேரம். செப்டம்பர் பதிமூணு தேதிக்குள்ளார இடமாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, செஞ்சுக்கோங்க. சுய தொழில் செய்யணுன்ற எண்ணத்தில் இருக்கீங்களா, தாராளமாக செய்யலாம், ஒன்றும் மிஸ்டேக் ஆகாது. தனஸ்தானத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தற்சமயம் இந்த பலன் சொல்லக்கூடிய நேரத்தில் ராகு பகவானுடைய சாரத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த ராகு தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பத்தாவது பாவகம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். பத்துல ராகு குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய பார்வையில் ராகு போல கொடுக்கக்கூடிய கிரகமும் கிடையாது, கேது போல கெடுக்கக்கூடிய கிரகமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ராகு போல் கொடுப்பவர் யார்? இந்த நேரம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பிரமாதமான பலனை தரப்போகுது. ஏன்னா இந்த சனி பகவானும் குரு சனி பகவானும் செவ்வாய் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா சமசப்தம பார்வை செய்யக்கூடிய தருணத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் பிரகாசமாக இருக்குது. அதனால் சுய தொழில் செய்யணும், வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், இல்லை வெளிநாட்டில் இருக்கிற நாம சொந்த வீடு வாசல் வாங்கணும், இது எல்லாமே இந்த நேரத்தில் பிரகாசமாக இருக்கும். இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு ஒருத்தரால் ஏதாவது ஒரு தருணத்தில் எதன் மூலமாவது வழிதான் காட்டும், ஒரு பாதை தான் காட்டும், நம்மளை கையை பிடிச்சி இழுத்துட்டு போகாது. இத்தனை நாள் உங்கள் கண்ணில் படாமல் இந்த நேரத்தில் நான் உங்கள் கண்ணில் படணுன்ட்டு என்ன அவசியம் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு விதி நான் உங்கள் கண்ணில் படுறேன். இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு நான் சொன்ன வார்த்தையை நினச்சிக்கிட்டு உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கோங்க. வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் வந்துடும். வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கக்கூடிய தருணத்தை இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கும். செப்டம்பர் பதிமூணு தேதி வரை இத்தனை நாள் இல்லாமல் யோசனை பண்ணி பாருங்களேன். இப்போ சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆறாவது பாவகத்துக்கு சாரி அஞ்சாவது பாவகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு எட்டு நாள் ஆகுது. இந்த இந்த ஒரு வாரம் பத்து நாளாக நாம் ஏன் இதே வேலையில் இருக்கணும், வேறு வேலைக்கு போகாமல்? யோசனை வருதா இல்லையா? நாம் ஏன் சுயமாக தொழில் செய்யக்கூடாது? அதே மாதிரி குழந்தை பாக்கியம் தள்ளி போட்டிருப்பீங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பெற்றுக்கிட வேண்டாம், மூணு வருஷத்துக்கு பெற்றுக்கிட வேண்டான்ட்டு. இந்த ஒரு வாரம் பத்து நாளா இல்லை ஒரு குழந்தையை பெற்றுக்கிடலாமே, சொந்தமாக ஒரு வீடு வாசல் வாங்கி போடலாமே, நிறைய யோசனைகள் இந்த ஒரு வாரம் பத்து நாளாக வந்துக்கிட்டு இருக்கும். அவ்வளோ எண்ணத்துக்கு இது வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க கிடையாது. அவ்வளோ ஈஸியாக வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்குறவங்களும் கிடையாது. நிற்கிறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு பிஸியாக இருந்தவர். இந்த ஒரு வாரம் பத்து நாளில் யாராவது நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லிட மாட்டாங்களான்ற ஆதங்கத்தில் இருக்குதானே செய்கிறீங்க. இது உங்களுக்கான நேரங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒரு படி நீங்கள் முன்னுக்கு வச்சிங்கன்னா பத்து படி உங்களை இந்த பிரபஞ்சம் முன்னுக்கு தள்ளும். பின்னுக்கு போக மாட்டீங்க, முன்னுக்கு போவீங்க. வளர்ச்சின்ற விஷயம் ஏற்படும். ஆக செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் நல்ல அனுகூலங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. இதில் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை நீக்க போகுது.
புத்திர பாக்கியம் அப்படின்னா குரு பகவான் தான் நம்ம சொல்லுவோம். புத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னா நம்ம புதனை சொல்லுவோம். அப்போ புதன் சூரிய பகவானோட சேர்ந்து புதனாதித்ய யோகமாக வரக்கூடிய தருணமும் செப்டம்பர் பதிமூணுக்குள்ளார. திருமண ஸ்தானாதிபதி ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் புத்திரஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வையில் இருக்கக்கூடிய நேரமும் இதுதான். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் விதிகாரகன். நாம் செய்த பாவ புண்ணியம் அல்லது செய்ய போகிற பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலனை கொடுக்கக்கூடியவர். ஏற்கனவே அவர் வக்ரகதியில் இருக்கிறது பிரகாசமான நேரம். இதில் உங்களுக்கு ராசிக்கு ஏழு கூடிய கிரகம் அஞ்சு கூடிய கிரகம் ஐந்தாவது பாவகத்தில் வர்றது இன்னும் சிறப்பு. அதுதான் முதலையே சொன்னேன், கெட்டவன் கெட்டினால் கிட்டிடம் நீச்சபங்க ராஜயோகம்ட்டு. இந்த சனியும் செவ்வாவும் பார்வை பரிவர்த்தனை செய்துக்கிறது ஆயிரம் மடங்கு ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சரியா? சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.